வருஷம் இங்க வாரினாங்க.
நாள் இதாக இருக்கின்றது.
அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், sarcelles நடைபெற்ற புனித அந்தோனியாரோட திருவிழாவுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த திருவிழா பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. எல்லா இடங்கள்ல இருந்தும் வந்திருந்தார்கள்.
அடுத்து இரண்டாவதாக இந்த புனிதர் நற்கருணையிலே மிகுந்த ஆர்வத்தையும்
வருஷம்.
இருகரம் நீட்டி நின் திருமுகம் பார்த்தோம்.
அனைத்து மக்களும் முன்னுக்கு வாருங்கள். எல்லாரும் முன்னுக்கு வாருங்கள்.
நகரத்தின் லீலி மலர்ந்து வாழியவே. நகரத்தின் லீலி மலரோடு கற்பின் புனிதரே வாழியவே, உயர் கற்பின் புனிதரே வாழியவே. அந்தரத்தே விரை சீறி நின்ற தச்சன் ஐயா
குழந்தைங்க சாப்பிடலாம்.
கொஞ்சம் மெதுவா முன்னுக்கு போறீங்களா? மம்மி கொஞ்சம் முன்னுக்கு போங்க. மம்மி முன்னுக்கு.
Moi, je vais comprendre. Et tu vas bien de partir. Ah, mais moi aussi, il y a une seconde. Ouais, moi aussi, ouais. Mais moi, j'ai fait
<laughs>
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
நாங்கள் இன்றைக்கு புனித அந்தோனியார் கோயிலோட திருவிழாவுக்கு வந்திருக்கிறோம். எங்களுக்கு இந்த திருவிழாவை பற்றி கொஞ்சம் சொல்லுவீங்களா?
இன்றைக்கு வந்து ஆனி மாதம் பதிமூன்றாம் தேதி புனித அந்தோனியாருடைய நாள் திருவிழா திருப்பலி. இன்றைக்கு வந்து இந்த கார் சார்சல் பணித்தளத்துல இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்தின் ஊடாக இவ்வளவு மக்கள் ஒன்று கூட இவ்வளவு விமர்சையாக செய்து கொண்டிருக்கிறாங்க. புனித அந்தோனியாரை பற்றி சொல்லணும் என்றால் அவர் ஒரு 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 புனிதர். அவர் புதுமைகள் நிறைய செய்திருக்கிறார். அந்த வகையில புனித அந்தோனியார் வந்து காணாமல் போன பொருட்களை காட்டி கொடுக்கிறவர், மற்ற குழந்தை இயேசுவை கையில ஏந்தினவர், மற்றது பல்வேறுபட்ட புதுமைகள் நிறைய செய்ததால அவரை வந்து நாங்கள் எங்கள் கத்தோலிக்க மக்கள் வந்து ஒரு புனிதர் புனிதராக வேண்டிக் கொண்டு இருக்கிறோம். கேட்கிற வரங்கள் எல்லாம் கொடுக்கிறவர். அவருடைய அந்த நிறைய புது புதுமைகள் நிறைய புதுமைகள் அவர் அவர்கிட்ட கேட்கிற வரமெல்லாம் நிறைய கிடைக்கும். இதன் நன்றி ஓ கிடைக்கும்.
கிடைக்கும் கேட்ட வரமெல்லாம்
இங்க வந்து இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்துல மொத்தம் பதினெட்டு பணித்தளங்கள் இருக்கிறது.
ம்
இது வந்து கார் சார்சல் பணித்தளம்.
ஆ
இவங்கள் வந்து இந்த இடத்துல நிறைய மக்கள் தமிழ் மக்கள் இருக்கிறாங்க தானே, ஆனபடியால அவை எல்லாருமா சேர்ந்து கத்தோலிக்கர், இந்து மதத்தினர், மற்ற எல்லா சமயத்தாக்களும் ஒரு பக்தியோட இங்க லூட்ஸுக்கு போற மாதிரி இங்கேயும் வருவாங்க.
ஆ
ஒவ்வொரு வருஷ வருஷம் வருவாங்க.
ஓகே,
அந்தோனியார இந்த ஊரை சுற்றி இந்த கோயிலை சுற்றி அப்படியே எடுத்து கொண்டு வருவாங்க. இப்ப பாப்பீங்க, இப்ப கொஞ்ச நேரத்துல தேர்ல கொண்டு வருவாங்க.
கண்டிப்பா.
இப்ப ஆட்கள் வந்து நிறைய பேரு நம்பிக்கையோட வாரதால ஒரு பக்தியா நடக்குது, நல்ல பக்தியா நடக்குது.
நாங்களும் இங்க கிட்டே இருக்கிறோம். ஆனா இன்றைக்கு தான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இங்க இப்படி பெரிய திருவிழா நடக்கிறது தெரிஞ்சது.
அப்படியா? நாங்க நாங்க ஒவ்வொரு வருஷமும் வருவோம். நாங்கள் வந்து பரிசுல இருக்கிறோம்.
ஒவ்வொரு
பரிசுல இங்க பரிசு இந்து பிரான்ஸ் எல்லா மக்களும், எல்லா கத்தோலிக்க மக்களும் இந்து மக்களும் எல்லாரும் வந்து மண்டாடுவாங்க இங்க.
ஆஹ் நிறைய பேரை பார்க்க முடியுது. ஒவ்வொ- ஒவ்வொரு இடங்கள்ல இருந்தும் வந்திருக்கீங்க.
ஒவ்வொரு இடங்கள்னு சொன்னால் அதான் பரிஸ் பரிசும் இந்து பிரான்ஸ், சார்சல், புளோமினில், துவாசி, இங்க எப்பினி பணித்தளம், செல் பணித்தளம், பரிஸ் பணித்தளம், இப்படி நிறைய பணித்தளங்கள் இருக்குது.
ஆஹ் எல்லா இடத்துல இருந்தும் எல்லா ஆ ம்
எல்லா பணித்தளங்கள்ல இருந்து எல்லா மக்களும் வருவாங்க.
ஆ
விசேட விதமாக இந்த பணித்தளத்தாக்கள் மற்ற பணிகள் பணித்தளங்கள் இருக்கிற ஆட்களுக்கு அழைப்பு விடுவாங்க வர சொல்லி, வந்து தங்களோட விழாவை சிறப்பிச்சு தர சொல்லி.
ஓகே ஓகே
ஆனபடியால தான் இன்றைக்கு எல்லாரும் இப்படி வந்திருக்கிறாங்க.
ஆ
அது மட்டும் இல்ல, எல்லாருமே வருவாங்க, இயல்பாகவே வருவாங்க. எங்களோட இலங்கையிலையும் நிறைய யாழ்ப்பாணத்திலையும் சரி, மன்னார்லயும் சரி, மட்டக்களப்பு எல்லா இடங்கள்லையும், கொழும்புல தெரியும் தானே, கொழும்புல கொச்சிக்கடை அந்தோனியார் திருவிழா வந்து விமர்சையா நடக்கும்.
ம்
இப்ப அதே மாதிரி தான் இங்கேயும் இப்ப நடக்குது. இந்த பிரான்ஸ்ல இவ்வளவு பெரிய ஒரு விழா நடக்கிறது ஒரு பெரிய ஒரு ஒரு சந்தோஷத்துக்குரிய விஷயம்தான், மகிழ்ச்சிக்குரிய விஷயம்தான் கத்தோலிக்க மக்களுக்கு.
ஒரு பெரிய ஒரு விஷயம்தான். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
உம்
ஆஹ் நீங்க ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா?
புனித அந்தோனியாருடைய நவநாட்கள் தொடர்ந்து புனித அந்தோனியாருடைய நவநாட்கள் தொடர்ந்து இங்கு நடந்து கொண்டிருந்தது.
கொஞ்சம்.
இன்றைய பதிமூன்றாவது நாள் சிறப்பு திருப்பலி. கடைசியாக இங்கே வருகை தந்திருக்கிற ஏனைய இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகம் தமிழ் மக்களை விட அந்த வெளியில எங்கே இருந்து எங்க எங்க தமிழாக்கள் இருக்கணுமோ அவர்கள் எல்லாம் இன்றைய நாளில் விசேஷமாக கூடுவது ஒரு சிறப்புக்குரியது. புனித அந்தோனியாரை பற்றி சொல்வதென்றால் நேரம் போதாது. அவர் காற்று, மழை, குளிர் என்ன நீங்கள் கேட்கின்றீர்களோ விசுவாசத்தின் தந்தை என்று சொல்லலாம். அவருடைய சிறப்பு பணிகளை சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. விசேஷமாக இன்றைய நாள் சிறப்பை நீங்கள் நேரடியாக காணக்கூடியதாக இருக்கின்றது.
நன்றி நன்றி. நாங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இன்றைக்கு இந்த ஆலயத்துல ஏன் மணி அடிக்கிறார்கள்டா, இந்த முதலாவது நாள் இந்த கொடியேற்றம் செய்து வச்சாங்க. இங்க நார்மலாக ஒன்பது நாள் வந்து நவ நாள் நடக்கும்.
ஆ ஓகே.
எட்டு நாள் நவ நாள், ஒன்பதாவது நாள் வேஸ்பர். இன்றைக்கு அந்த கொடியேற்றம் வந்து முதலாவது நாள் தொடங்கி வச்சாங்க. இன்றைக்கு அதை வந்து இறக்குறாங்க. ஏனென்றால் பெருநாள் முடிஞ்சு விட்டதுன்றதுக்காக கொடி இறக்குறாங்க.
ஆ இன்றைக்கு இறக்குறேன்.
அதை பாருங்க, இந்த விமர்சையாக இந்த ஆலய மணி ஒளி போட அதை வடிவா இறக்குறாங்க. அதாவது அங்கட குருவானவர் தான் இறக்குறாரு. அதுல அதுலதான் எங்களுடைய அந்த தேரும் நிக்குது.
ஓகே. ஒன்பதாவது நாள் தான் திறக்கிறவே என்ன?
ஒ- ஒன்பதாவது நாள் தான் பெருவிழா நடக்கிறது நான் சொல்லுவேன்.
ஓகே, நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
எம்மை மெய்யாய் காத்திடுவீ ஐயா சரணடைந்தோம் எம்மை மெய்யாய் காத்திடுவீ. வலம் வருவார் அந்தோனியார் தரிசனம் தந்திடுவார். ஓடி நலம் பொழிவார் எங்கள் குறையெல்லாம் தீர்த்திடுவார்.
கொஞ்சம் கொஞ்சமா எடுக்கும்.
சரணடைந்தோம் எம்மை மெய்யாய் காத்திடுவார். ஐயா
அந்தோணியாரின் திருச்சுரூபத்தினை முன்னுக்கு நிற்கிறார்கள், அனுசரித்துங்கள்.
நாவினிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நல்ல உள்ளம் இறைவனின் இல்லம் என்ற வாக்கிற்கமைய எளிமைக்கு இலக்கணமாய் என்றும் இறைவார்த்தை என்னும் வேட்கையை எமக்குள் விதைத்து நல்ல பல கருத்துக்களை வழங்கி வரும் அருட்தந்தையர்களுக்கு, விசேடமாக இன்று இந்த திருப்பலியை பக்தியுடன் சிறப்புற நிறைவேற்றிய அருட்தந்தையர்கள் பேர் மிஷல், பேர் டான் மேக்சிமிலியோன் அவர்களுடன் இலங்கையிலிருந்து வருகை தந்துள்ள அர்ப்பணி.
இன்றைய நாளிலே எமது ஆன்மீக பணியகத்தில் பல்வேறுபட்ட திருப்பலிகளிலே எமக்கு ஒத்தாசையாக இருக்கக்கூடிய அருள்தந்தை ஜோன் போன், அருள்தந்தை மார்ட்டின், அருள்தந்தை பெனி, அருள்தந்தை ஜெராட் ஆகிய குருக்கள். கன்னி மரியாயே, இறைவனின் தாயாரே. வருமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். கரக்கையினால் வர வேண்டாம் ப்ளீஸ். அனைவரும் ஆலயத்தினுடைய மத்திய பகுதியால் வந்து
ஐபோன் பதினாறு வழங்குபவர் விஎஸ்கோ உரிமையாளர் சந்திரன் அவர்கள். இரண்டாம் பரிசு ஆப்பிள் டேப்லெட் வழங்குபவர் முன்பெஸ்டோ உணவக உரிமையாளர் அந்தோனி.
வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் வந்து பக்கத்தில் தான் இருக்கிறேன். தொண்ணூத்தஞ்சு டிபார்ட்மெண்ட் தான். நாங்கள் ஒவ்வொரு வருஷம் இங்கே வர நாங்கள் அந்தோனியார் கோயில். நான் நெல்லியடி இருக்கிற இடம், நெல்லியடியிலேயே அந்தோனியார் இருக்கு. அப்போ எங்களுடைய ஒரு அந்தோனியாருடைய பெருநாளை கொண்டாடுறதுக்காண்டி நான் வந்திருக்கிறோம்.
ஆ, ஓ, இங்க வந்திருக்கிறீங்க இன்றைக்கு.
ஓகே, ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷம் மாறினா ஆனால் இந்த முறை கொஞ்சம் கூட ஆக்கலாக இருக்கு.
ஒவ்வொரு வருஷமும் வர நீங்க என்ன ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி சிறப்பா நடக்கிறதா?
சரியான வெயில் காலம், சர்பத் குடிக்க வேண்டியதாக இருக்கு.
சர்வத்தோட வாரீங்க.
ஓகே, நன்றி.
சரி, ஓகே, நன்றி.
ஓகே, நன்றி.
சரி.
சொற்ப நிமிடங்களில் அதிர்ஷ்டம் பார்க்கப்பட இருக்கின்றது. ரமணி அக்கா எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வரவும். பரிசு ஆப்பிள் டேப்லெட் ஐபேட் வழங்குபவர் மோ. இன்னும் பத்து முப்பத்தஞ்சு யூரோ சுபா தம்பதிகள். இவ்வாலய அலங்காரத்திற்காக அன்பளிப்பு செய்தவர் திருமதி லக்ஷ்மி மரிஸ்டலா அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் சில நிமிடங்களில் இரண்டு இரண்டு யூரோக்களில் உங்களுடைய அதிர்ஷ்டம் ஒரு முறை பரிசோதித்து பாருங்கள். இன்னும் சொற்ப டிக்கெட்டுகளே உள்ளது. யார் முந்திருக்கிறீர்களோ அவர்களுக்கும் இந்த டிக்கெட் உடனடியாக வந்து பெற்றுக் கொள்ளுங்கள். இரண்டு யூரோக்கள் மட்டுமே. புனித அந்தோனியார் திருநாளை முன்னிட்டு எமது சாசல் பணித்தள நிர்வாகத்தார் தயவு செய்து தயவு செய்து உணவை பெற்றுக் கொண்டவர்கள் உடனடியாக அந்த இடத்தை விட்டு நகருங்கள். ஏனெனில் உங்களுக்கு பின்னாடி நிறைய பேர் உணவுக்காக காத்திருக்கின்றார்கள். தயவு செய்து உணவை பெற்றவர்கள் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்லுமாறு அன்பாக கேட்டுக் கொள்கின்றோம். ஏனையவர்களுக்கும் அந்த உணவு கிடைக்க வழிவகை செய்யுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டு ரூபாய் செலுத்தி பேசியை பெற்றுக் கொள்ளுங்கள்.
தயவு செய்து தயவு செய்து உணவு பெற்றவர்கள் அந்த இடத்தை விட்டு விரைவாக நகர்ந்து செல்லுங்கள்.
அண்ணா அண்ணா
ஏனையவர்கள் உணவுக்காக காத்திருக்கின்றார்கள். தயவு செய்து அதிர்ஷ்ட லாப சீட்டு தற்பொழுது அதிர்ஷ்டம் பார்க்கப்பட இருக்கின்றது. இன்னும் சில நிமிடங்களில் இன்னும் சில நிமிடங்களில் அதிர்ஷ்டம் பார்க்கப்பட இருக்கின்றது. ஒரு டிக்கெட்டின் விலை இரண்டு யூரோ. பாருங்கள்.
அக்கா, அதிர்ஷ்டம் உங்களுக்கு தான்.
ஆ
உங்களுக்கு மாத்திரம் யோசிக்க.
அல்ல
எடுங்க எடுங்க.
இந்த எக்ஸாம் எக்ஸாம் நடந்துச்சு.
ஏண்டு டிக்கெட்டா எவ்வளோ தாங்க? ஒன்று ரெண்டு ரூபா, ஒரு கட்டு ஐம்பது ரூபா.
அதுதான் உங்களை பிடிக்கத்தான் போறேன் திருப்பி.
தாங்க வேண்டுட்டோம்.